வடிவேலுக்கு அரசியல் யோகம் இல்லை, நடிகர் சிங்கமுத்து பரபரப்பு. பாஜக மிரட்டியது, பிரேமலதா பரபரப்பு குற்றச்சாட்டு. மடிப்பிச்சை ஏந்தி வாக்கு கேட்ட நடிகை radhika. சபதம் செய்தார் premalatha vijayakanth. பாஜகவில் இணைகிறார் நடிகை சுமலதா. ஊழல்வாதிகளால் மிரட்டலுக்கு ஆளாகியுள்ளேன் பிரதமர் மோடி. அடுத்த ஆட்சியில் ஊழலை ஒழிக்க மிகப்பெரிய நடவடிக்கை. வடிவேலுக்கு அரசியல் யோகம் அறவே இல்லை என நடிகர் சிங்கமுத்து தெரிவித்துள்ளார். அரசியலில் வடிவேல் கால் வைக்கிற இடமெல்லாம் தோல்விதான் மிஞ்சியது என விமர்சித்த அவர், தனக்கு அரசியல் ராசி இல்லை என முடிவு செய்து வடிவேலுவே அரசியலில் இருந்து விலகியதாகவும் தெரிவித்தார். முன்னதாக அரசியல் என்பதை தனக்கு பழங்கதையாகிவிட்டதால் இனி நடிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்துவேன் என வடிவேல் தெரிவித்திருந்தார். பாஜக மிரட்டியது, பிரேமலதா பரபரப்பு குற்றச்சாட்டு. ஆரணியில் அதிமுக வேட்பாளர் கஜேந்திரனை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பாஜகவுடன் கூட்டணி சேர மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் தேமுதிகவின் வங்கிக் கணக்குகளை முடக்கி அச்சுறுத்தியதாகவும் பிரேமலதா பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்தார். முன்னதாக பாஜகவுடன் தேமுதிக கூட்டணி உறுதியானதாக தகவல் வெளியான நிலையில் கடைசி நேரத்தில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்தது குறிப்பிடத்தக்கது. மடிப்பிச்சை ஏந்தி வாக்கு கேட்ட radhika. மக்களவை தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் களை கட்டி வருகிறது. இந்த நிலையில் virudhunagar தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் நடிகை radhika வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது அங்கிருந்த பெண் ஒருவர் கிழக்கு சீமையிலே படத்தில் வரும் வசனத்தை பேசச் சொன்னார். உடனடியாக அந்த வசனத்தை பேசிய radhika அனைவரும் தனக்கு வாக்களிக்க வேண்டும் என மடிப்பிச்சை ஏந்தினார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
சபதம் செய்தார் premalatha vijayakanth. அதிமுக வேட்பாளர் பசுபதியை ஆதரித்து குடியாத்தத்தில் பிரேமலதா பரப்புரை செய்தார். அப்போது கேப்டனை போல் எனது வாழ்நாள் முழுவதும் தமிழக மக்களுக்காக பாடுபடுவேன் என நான் பிறந்த இந்த மண்ணில் இருந்து சபதம் ஏற்கிறேன் என சூளுரைத்தார் அவர். மேலும் குடியாத்தத்தில் எந்த வளர்ச்சியும் இல்லை, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்ததோ அப்படியேதான் இப்போதும் உள்ளது. அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றால் வளர்ச்சி அடையும் என குறிப்பிட்டார் பிரேமலதா. பாஜகவில் இணைகிறார் தமிழ் நடிகை சுமலதா. பிரபல நடிகையும் மாண்டியா மக்களவை தொகுதி எம்பியுமான சுமலதா பாஜகவில் இணைவதாக அறிவித்துள்ளார். தனது ஆதரவாளர்கள் முன்னிலையில் பேசிய அவர், சுயேட்சையாக போட்டியிட்டு தன்னை வெற்றி பெற செய்த மாண்டியா மக்களை எப்போதும் மறக்க மாட்டேன். விரைவில் பாஜகவில் இணைகிறேன். எப்போதும் போல உங்களின் ஆதரவு வேண்டும் என தெரிவித்தார். இவர் தமிழில் முரட்டுக்காளை, கழுகு உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். ஊழல்வாதிகளால் மிரட்டலுக்கு ஆளாகியுள்ளேன். அடுத்த பாஜக ஆட்சியில் ஊழல்வாதிகள் மீது வலுவான தாக்குதல் நடைபெறும் என மோடி கூறியுள்ளார். கேளிக்கைகளில் ஈடுபடுவதற்காக மோடி பிறக்கவில்லை என்ற அவர், நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சேவை செய்யவே பொறுப்புக்கு வந்துள்ளதாக தெரிவித்தார். ஊழல்வாதிகள் தன்னை மிரட்டுவதோடு அவதூறு செய்வதாக வருத்தப்பட்ட அவர், புதிய ஆட்சியில் ஊழல்வாதிகள் அனைவரும் சிறையில் இருப்பார்கள் என்று உறுதியளித்தார். மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்ததும் ஊழலுக்கு எதிராக தற்போது எடுத்துள்ளதை விட மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மோடி தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற பாஜக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், மத்தியில் மூன்றாவது முறையாக தனது அரசு ஆட்சி அமைக்க இன்னும் சில நாட்களே இருப்பதாகவும், அதுபோல் மீண்டும் ஆட்சி அமைத்ததும் ஊழலுக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேசியுள்ளார் பிரதமர்.